மே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனே மூலப்பொருளோனேரு கவச்சத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கரையும் தந்தருள்வாய் கணபதி தாளினையே கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே கந்தாச்சரணம் குரு குகாச்சரணம் குரு பராச்சரணம் சரணம் அடைந்திட்டே கந்தாச்சரணம் தலை தானறிந்த நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குருநாத் இந்த குருபரனை அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் வரமதனைவாய் காத்திடுவாய் கந்தகு குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியை என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலை சிவகுருநாதாஸ் எப்பிடுவாய் பிரணவமனை உபதேசம் நிற்கலாம் என்று திருச்செந்தில் அமர்ந்தே உன்னை அருஜோதியாய் காண அகத்து குமரானி அன்புமயமாய் மயமாய் வருவார் அமரத்தன் மையினை அனுகிரகித்திடுவாயே குமரானி வித்தையும் தந்தருள்வா வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் திருச்சி திருமுருகன் பூண்டியிலே ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானி திடர் ஞான மருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய் படிமுடியவோளா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா

உள்ளுளியாய் வந்தருள்வாய் திருப்பூரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவுளியாய் வந்த நீ அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குருவிற்கருளியவா ஜகத்குரு சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபோதிதாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்ற குடி குமரா குரு குகனாய் வந்திடப்பா குமரகிரி பெருமானே மனத்தையும் பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா பவழமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா விராழி சண்முகனே விலைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமார குரு ஞானவரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் மயிலத்து முருகானி மனத்தகத்துள் வந்திடுவேர் கஞ்சமலை சித்த குரு கண்ணு குமரமலை குருநாதா கவலையெல்லாம் எலாம் போக்கிடுவேர் வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவே ஏழுமலையாண்டவனை எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மையற்றி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வா குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வைப்பேன் அருட்பெருஞ்சோதியே பெருஞ்சோதியே கருள்வாயே வளர்ந்த அன்பினை என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் இருப்பதும் அன்பென்றாய் அன்பே குமரன் அன்பே ஓமெனும் அன்பே உலத்திலே அசையாது அமர்த்திடுமோ சக்தியை தந்து தடத்தான் கொண்டிடவும் வருவாய் என்பனாய் வந்தருள் குரு யாவர்க்கும் இனி எண்ணி யாவர்க்கும் வலி எண்ணி யாவர்க்குமானோய் நீ உனக்கொரு கோயிலே என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமராச்சரணம் அபாயம் தவிர்த்து தடுத்தாட் கொண்டருள்வாய் நிழல் வெயில் நீர் நெருப்ப காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அவயமளித்திடுவீரே உணர்விலே ஒன்றி என்னை நிர்மலமாக்கிடுவாய் யாரெனதற்ற

குருவாய் நீ அழியனைக் காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளுடியாய் முருகா உளனே நீ வா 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 தேவாதி தேவா வா வா ஆயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேத சுடரோய் மெய்கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகை செய் அபயம் அபயம் கந்தா அபயமென்றளருகிறேன் அமைதியை வேண்டி அருமுகாபாவா வென்றே உன் துணை வேண்டி

கூற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு அருள் ஒளி காட்சியை அகத்துள்ளே காட்டிவிடு அறிவை அறிந்திடும் அவ்வருளை நீ தந்துவிடு அனுகிரகித்திடுவாய் ஆதி குருநாதா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா தத்துவம் மறந்த தன்னையும் நான் மறந்த நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடச்செய் அருள் வெளிவிட்டிவனை அகலாதிருத்திடுவாய் அடிமையை காத்திடுவாய் ஆறமுக கந்த குரு சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள சிங்கிலமே தருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளை சிவ சித்தராக்கிடுவாய் சிவனைப் போலின்னை செய்திடுவதும் கடனே சிவ சத்குருநாதா குருநாதா கதருகிறேன் கேட்டிடுவாய் தாளினை பிடித்தேன் சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும் தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும் மேற்கு தெற்கில் மால்மருகா ரக்ஷிப்பாய் வட என்னை மயிலோனே ரக்ஷிப்பாய் வடக்கிலன்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே தூரம் எனைப் பறந்து வந்த ரக்ஷிப்பான் என் சிகையையும் சிறுசினையும் சிவகுரு ரக்ஷிப்பான் வெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் செடிகள் இரண்டையும் சேவர் கொடி காக்கட்டும் கண்ணங்கள் இரண்டையும் காங்கேயன் தான் உமாசுடன் பற்களை கந்தன் பலம் கொண்ட காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும்

ரட்சிப்பாய் தோல் ரத்தம் மஜ்ஜையும் மாம்சமென்பு எம்பு மேதசையும் அருமுகவா காத்திடுவீர் அமரர் காத்திடுவீர் என் அகங்காரமும் அகற்றி அறிவொழியாயிருந்தும் முருகாயரை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாபத்தை பொசுக்கி பாரலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் கிளீம் என்றும் வென்றும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாக சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏற்றிடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோடு திட்டால் மும்மல மகன்று விடும் முக்தி உந்தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தி

ஜபித்தே முத்தனுமாகடா அக்ஷர அன்புடன் ஜபித்து விடல் எண்ணியதெல்லாம் கிட்டும் எமபயம் மகன்றோடும் மூவுலகும் பூஜிக்கும் முருகன் அருள் முன்னிற்கும் பூவுலகில் இனையற்ற பூஜ்யனுமாவாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டும் அப்பா கோடி காண சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடை ஜபித்திடுவாய் கோடியுமே வேதாந்த ரகசியமும் வெளியாகும் முன்னுள்ளே வேத சூட்சுமத்தை விரைவாக பட்டிடலாம் சுப்பிரமணி குரு ஜோதியாயுள் தோன்றிடுவார் அருட்பெரும் ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்த முகமிருந்த ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் ஸ்கந்த குரு தந்திடுவார் இன்னையே நான் வேண்டி நித்தமும் ஏத்துகிறேன் மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய் இவனுடைய மறுவிடுவாய் பகுத்தறி நீணி பகுத்தறி ஓடிவனை பார்த்திட செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பரம் ஜோதியானாய் நீ பிரமன கருளியவா பிரணவ பொருளோனே பிரவா வர பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பரஞ்சோதி மயமானாய் சுவாமி மலையிலே சிவசுவாமி சுவாமி கருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டாய் ஸ்கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே ஸ்கந்த குருநாதா ஸ்கந்தாஸ்ரம ஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலேன் நான் கந்தாவும் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் ஆ மக்கசன்கள் யாவையும் களைத்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் பண்டிதா நான் மறை வித்தகா கேள் ச்கந்த குரு நாதா ச்கந்த குரு காட்டி மேன் மை எடைந்திடச்சை வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்திரியங்களை முன்டலி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் பாபவுடலை பரிசுத்தமாக்கிடுவாய்

பாடி வருவாயப்பா வந்தென்னை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரு அன்பு தேவமே ஆறுமுகமானவனே சுப்பிரமணியனே சோகம் மகட்டிடுவாய் ஞான ஸ்கந்தரே ஞானம் வருள்வாய் நீ ஞான தண்டவாடியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையெல்லாம் அடித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி ஆட்கொள்ளுவையப்பா அன்பையின் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய் உள்ளும் புறமும் முன்னருணாம் அன்பையே உறுதியாக நானும் பட்டிடம் வந்திடுவாய் சந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் என்றாய் அன்பிலாத இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உறையும் அருள் குருநாதரே தா ஸ்கந்தா ஸ்ரமத்தில் ஸந்த குருவான நான் கா உலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தே நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடுநெற்றி தானத்து நான் தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுடுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என்னை செய்திடும் குருநாதா ஆசையறுத்து அரணடியை காட்டிவிடும் மெய்யழியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும் கோயில் கொண்ட ஸ்கந்த குரு கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கே யா குரு மருதமலை ிய சித்தருளை சிவன் மலையில் போற்றுவரே பழனியில் வெள்ளை உள்ளம் அருள் வேறே கற்றவர்களோடு என்னை கழிப்புறச் செய்திடுமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு உள்ள இடம் ஸ்கந்தகிரி என்பதை தான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் ஞான ஞானஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிட செய்திடப்பா பரமானந்த மதில் எரை மறக்க பாலிப்பாய் மால்மரகாவள்ளி மணவாளா ஸ்கந்தகுரு சிவகுமரா உன் கோயில் ஸ்கந்தகி ஜோதி பிழம்பார சுந்தரனே பழனியப்பா சிவன் யார பழமான ஸ்கந்த குருநாதா பழம் நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ திருவாவினன் குடியில் திருமுருகனாராயோ குமரா முருகா குருகுகா வேலவனே அகத்தியர்க்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலியுக வரதன் என்று கலச முனி முனை புகழ்ந்தான் அருள் செய்த அருமுகவா சந்த குரு ஒழுக்கமோடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய் போகருக்கு அருள் செய்த புவனசுந்தரனை சுந்தரனை தெய்வமே தெய்வமே கொண்டிடப்பா அனைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுதோதியி வேலை ஸ்கந்தகிரி ஜோதியானவனே களை கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரு ஏழையே காத்திடப்பா ஏத்துகிறேன் முன்னாமம் என்று வேறொன்றை ஒரு போதும் நம்புகிறேன் ஏற்றிடுவேன் நாமும் முருகா முருகாவென்றே மூச்செல்லாம் விட்டிடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கெங்கெனாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் இழாவிட்டால் மூலகமேதப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகம் அப்பா முருகன் அன்பெலா முருகன் ஜங்கமாய் கந்தனாய் அருவுருவாய் முருகனாய் முதல்வனாயான முருக ஸ்கந்தா சிரம் மிருகம் ஸ்கந்தகுரு வடிபட்ரி சரணம் அடைந்தவர்கள் சாயுஜியம் பிட்டிடுவர் சத்தியம் சொல்கிறேன் சந்தேகமில்லையப்பா வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகரே நீ சந்தேகமில்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தேவம் ஸ்கந்தகுருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் கோடி நீர பூசி கந்த குரு கந்தகிரி ஏறிவிட்டால் விட்டால் முந்தை வினை கந்தன் அகற்றிடுவான் நிந்தைகள் நீங்கிவிடும் நிஷ்டையும் கை கூடும் நீரை கைகளிலே நீ எடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டுவிட்டால் விட்டால் உன் சித்தமலம் மகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும் கண்ணிமார் தேவிகளை கண்ணிமார் ஓடையிலே, கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவே கந்தகிரி ஏறி ஞான ஸ்கந்த குரு கவசம் இதை பாராயணம் செய்துலகில் வாக்கில் எல்லாம் பெற்றிடுவே